ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நான் s tech Shankar. இந்த பதிவு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஆம்பு அப்புறம் எல்இடி லைட்டு இது பற்றின விஷயங்கள்லாம் நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லை, இப்போ எல்இடி ஒர்க்கு அப்புறம் ஆம்ப் ஒர்க்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால நம்ம அடிக்கடி வீடியோ போட முடியல, முன்ன மாதிரி வீடியோ போட முடியல. அதனால் ஸ்டேட்டஸில் அப்புறம் நம்ம ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் இந்த மாதிரி தான் ஒரு சின்ன சின்ன வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு தெரிஞ்சு நிறைய நண்பர்கள் கேட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ நீங்கள் மேட்சிங் பண்ணுறீங்களா, மேட்சிங் போடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ மேட்சிங் போடலாம். அப்படி மேட்சிங் போட்டுட்டு இருந்தோம் வச்சுக்கலாம், நம்மளோட தட்டி ஒர்க்கு அப்புறம் ஆம்ப் ஒர்க்கு இந்த மாதிரி ஸ்பீக்கர் ஒர்க்கு எல்லா ஒர்க்கும் ஒரே ஆள் இழுத்து போட்டு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால நம்ம மேட்சிங் ஒர்க் வந்து கொஞ்சம் மேட்சிங் அப்புறம் யூனிட் ஒர்க் வந்து கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருந்தோம். இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருப்போம். ஏன்னா சீசன் ஓரளவுக்கு முடிஞ்சது. சீசன் முடிஞ்சதுனால கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். அதாவது கரெக்டாக அன்றாட வேலை ஓட அப்படியே இருக்கும். அதனால இப்போ நம்ம இந்த டயத்தில் மேட்சிங் அப்புறம் யூனிட் இது போல் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருந்தேன். அதனால் அந்த மேட்சிங்கோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு ஆடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறையா நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க, நல்லா சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போது நம்ம அந்த மேட்சிங் தான் ரெடி பண்ணியிருக்கோம். யூடியூப்பில் வந்து நான் ஆரனை வச்சு உங்களுக்கு ஆடியோ வந்து செட் பண்ணி காட்ட முடியாது. இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன ஆடியோ போட்டிருந்தேன், அதெல்லாம் காப்பி ரைட் கொடுத்துட்டாங்க சேனலுக்கு. அதனால் ஆடியோ உங்களுக்கு போட முடியாது. நான் ஸ்டேட்டஸில் வைக்கிறேன், வேணா அதில் பார்த்துக்குங்க ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இது என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த டிஸ்பிளேல தெரியும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் சேவ் பண்ணி வச்சிங்க, உங்களுக்கு ஸ்டேட்டஸ் ஓரளவுக்கு காட்டும்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த லைன் மேட்சிங்கோட கோரு. இந்த கோரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முக்காலுக்கு ஒன்றே கால், அதாவது முக்காலுக்கு ஒன்றே கால் சென்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்டிமீட்ரு இருக்கும். ரெண்டு சென்டிமீட்ரு அப்புறம் மூணு ரெண்டு புள்ளி ஆறு இருக்கும்னு நினைக்கிறேன், சரியாக தெரில. கோர் நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு. இந்த கோரில் தான் நம்ம நம்ம மேட்சிங் ரெடி பண்ணியிருக்கோம். இது எத்தனை வாட்ஸ் வரை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து நூற்றம்பது வரை, இரநூறு வாட் இரநூறு வாட்ஸ் வரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே இருக்குது. நம்ம ஏற்கனவே செக் பண்ணியிருக்கோம். நேற்று ஸ்டேட்டஸில் ஃபேஸ்புக் அவங்க ஃபேஸ்புக் அக்கௌண்ட்லலாம் போட்டிருந்தேன். அதில் ரிசல்ட்டு கூட கேட்டிருந்தேன் நம்ம நண்பர்கிட்ட வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதில் நல்லா இருக்குன்னு நிறையா நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. அதிலே போல் சின்ன சின்ன குறைகள் ஏதாவது இருந்தாலும் கூட சொல்லிடுங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த குறைகளை நம்ம நிவர்த்தி பண்ணி பார்த்திங்கன்னா இந்த லைன் மேட்ச் வந்து ரெடி பண்ணியாச்சு. நம்ம சுற்றி வச்சுருக்க இந்த லைன் மேட்ச் வந்து இப்போ நான் செக் பண்ணுவோம், இது எத்தனை எந்த அளவுக்கு இருக்குது, எஃபெக்டாக இருக்குது அப்படின்ட்டு. இது ஏற்கனவே சுற்றி வச்சுருந்த இந்த லைன் மேட்ச்சு, அதே போல் இதுவும் நம்ம சுற்றி வச்சது தான். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தாச்சு, இது செக் பண்ணியாச்சு எப்படி இருக்குன்ட்டு, நல்லா தான் இருக்குது. அதே போல் இப்போ வந்து இந்த ஒன்னேகால் ஒன்னேகால் பாபினில் சுற்றி இருக்கேன். இது இது பூரா ஒரு இன்ச்சு, இது பூரா ஒரு இன்ச்சு பாபின்னு. இந்த மேட்சிங்கெல்லாம் ரெடியாக இருக்குது. அதே போல் நம்ம நண்பர்கள் ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க, மேட்சிங் நீங்கள் போடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. மேட்சிங் போடுறோம், நமக்கு வேலை தட்டி வேலை, ஆம்பு வேலை, இந்த ஸ்பீக்கர் வேலை இதெல்லாம் நிறைய இருக்கிறதுனால எதையும் ஒரு கவனம் செலுத்த முடியல. அதனால் நம்ம மேட்சிங் போடலை. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், அதனால் சரி மேட்சிங் பண்ணுவோம் அப்படின்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ மேட்சிங் எப்படி இருக்குன்னு நான் செக் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு.
இப்போ இந்த மேட்சிங்கில் இந்த பேட்ரி வச்சு நம்ம மே மேட்சிங் வழியாக இந்த யூனிட்டுக்கு கொடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, சவுண்ட் எஃபெக்ட் எந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. ஓரளவுக்கு பேட்டரியில் வச்சு செக் பண்ணும்போது தெரிஞ்சிடும் எப்படி இருக்குது, டெப்த்தாக இருக்கா எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம அந்த இப்போ வச்சு செக் பண்ணி பார்ப்போம் சவுண்ட் எப்படி கேட்குன்னு பாருங்கள். இது நல்லா தான் இருக்குது சவுண்டு. நம்ம இன்னும் அடுத்தபடியாக நம்ம ஆர்எல்ல போட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியும். பார்த்தீங்கன்னா இந்த ஆர்னை கட்டியிருக்கேன். அதே போல் நம்ம ஆம்ப் எழுநூற்றம்பது இருக்குது பார்த்தீங்களா, அந்த எழுநூற்றம்பதில் தான் செக் பண்ண போகிறேன். இந்த ஆர்ன் மட்டும் இல்லை, அதோட லைன் மேட்சையும் வச்சு செக் பண்ண போகிறேன். நம்ம லைன் மேட்ச் இப்போ சுற்றி இருந்தோம் பார்த்தீங்களா, அந்த லைன் மேட்சை போட்டு தான் செக் பண்ண போகிறேன். எழுநூற்றம்பதில் கிட்டத்தட்ட ஒரு நாலு காயில் வயரை போட்டு லைன் மேட்சை போட்டு பார்ப்போம். அதான் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியும். பக்கத்துலேயே லைன் மேட்ச் வச்சு போட்டால் அது சத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். அதனால் லைன் மேட்சை போட்டு நம்ம எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த இந்த லைன் மேட்ச் தான் இப்போ நம்ம சுற்றின லைன் மேட்ச் தான். இது செக்கிங்க்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த லைன் மேட்சை போட்டு நம்ம செக் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, வால்யூமெல்லாம் எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு காயில் மட்டும் தான் நம்ம வச்சு யூஸ் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு காயில் வயரு, ரெண்டு ஆர்னு, ஒரு எழுநூற்றி ஐம்பது ஆம்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு காயிலை வச்சு நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, சவுண்டு எப்படி எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நம்ம ஒயரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
எங்கே போகுது குழாய்?
செக் பண்ணுறேன்.
பழைய குழாயாக இருக்குது.
நம்ம தான் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு காயில் வயர் போட்டிருக்கேன். நம்மளோட எழுநூற்றி ஐம்பது s tech எழுநூற்றி ஐம்பது அந்த ஆம்பில் தான் நான் போட்டு செக் பண்ணியிருக்கேன். இப்போது லைன் மேட்சும் அந்த யூனிட்டும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு அடித்து பார்த்தோன்னா அது வந்து சவுண்டாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு காயில் மூணு காயில் வயர் போட்டு நம்ம லைன் மேட்ச் செக் பண்ணால் தான் அந்த லைன் மேட்சோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு ஒரு அளவுக்கு நமக்கும் புரியும், மற்றவங்களுக்கும் புரியும். அதனால தான் இந்த ரெண்டு காயில் வயர் போட்டு ஒரு ரெண்டு ஆர்னு, அதாவது ஆர்னோட யூனிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது வாட்ஸ் தான் போட்டிருக்கேன். இந்த நூற்றம்பது வாட்ஸ் யூனிட்டு செக் பண்ணியிருக்கேன். இப்போ ரன்னிங்கில் தான் இருக்குது. ரன்னிங்கில் இருக்குன்னா அந்த மீட்ரு வச்சு காட்டுறேன் பாருங்கள். மீட்டரில் வச்சு அதில் எவ்வளோ வோல்ட் வருதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். அது ரன்னிங்கில் தான் இருக்குது. ஏசி வோல்ட் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட நான் ஹண்ட்ரட் வோல்ட்டில் தான் போட்டிருக்கேன். ஹண்ட்ரட் வோல்ட்டில் நீங்கள் ஹண்ட்ரட் வோல்ட் அப்படியே வராது. ஏன்னா நீங்கள் வயர் காயில் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போக கொண்டு போக வோல்ட்டு ட்ராப் ஆகிட்டே இருக்கும். அதனால் இதில் பாடும்போது எத்தனை வோல்ட் வருதுன்னு பாருங்கள், நல்லாவே இருக்கும். இப்போ எழுநூற்றி ஐம்பது நம்ம ஆம்பு எழுநூற்றி ஐம்பது கிட்டத்தட்ட நிறைய ஆம்பு போட்டு கொடுத்துருக்கோம். எழுநூற்றி ஐம்பது தான் நல்லா கஸ்டமர்ஸ் நிறையா பேர் விரும்பி கேட்குறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆரனுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நானும் எழுநூற்றம்பது தான் வச்சுருக்கேன். இரநூ எழுநூற்றி ஐம்பது வந்து ஆரனுக்கு போடுறதுக்கு நானும் ஸ்பெஷலாக எழுநூற்றம்பது தான் வச்சுருக்கேன். என்னை பொறுத்தளவுக்கு எழுநூற்றம்பது ஆரனுக்கு பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். நல்லாவே இருக்குது. இப்போ இந்த பாருங்கள், இதில் எத்தனை வோல்ட் வருதுன்னு பாருங்கள். இப்போ வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு. நான் இதில் பாட்டு வந்து ரன்னிங்கில் விட்டேன்னு வச்சிங்களேன், சேனலுக்கு காப்பிரைட் கொடுத்துருவாங்க. நம்ம சேனலுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தது வம்பாக போயிடும், சேனலை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால் இப்போது நான் உங்களுக்கு அந்த வோல்ட்டு மட்டும் காட்டுறேன் பாருங்கள். ரன்னிங்கில் இருக்குது, அதனால் வோல்ட்டு மட்டும் ஓடிக்கிட்டு இருக்குது பாருங்கள். இதுக்கடுத்து லைன் மேட்ச் காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த லைன் மேட்ச் உங்களுக்கு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்களுக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். நம்ம நண்பர்களுக்காண்டி நான் என்னால் எவ்வளோ பெஸ்ட் பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்குறேன்.
விட்டா சில நேரத்தில் போயிட்டாங்க.
ஆமாம்
வேலை சொல்ல மாட்டேன்.
ஆமாம்.
சொல்லி கொடுக்கணும். இல்லாட்டா நான் வேலை வந்துட்டு ரெண்டு நாள் ஆகும், முடிஞ்சு முடிஞ்சிடும்.
வேலை என்ன பார்ப்பான் கரெக்டாக இது
கையில்.
ஆ
இன்னும் இந்த எட்டு மணி மணி ஒரே நாள் வேலை ஆள் பிடிச்சி வர்றதுக்கு.
ம் ம் ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கணும் நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye, see you.